Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு அதிகாலையிலிருந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி எப்போதும் போல் காலையில் செய்த வேலைகளை பற்றி தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போவோம். இப்போ காலையிலே பார்த்தீங்கன்னா 4:30 அந்த டைமில் தான் எந்திரிச்சேன் நான். எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 o'clock ஆகிடுச்சு. வந்துட்டு ஏன்னா 5:30 வரைக்குமே நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து ஏற்றலாம். 3 மணிலேருந்து 3:30லேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னாவே அந்த நேரம் அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு இருக்குது இல்லையா, அந்த நேரத்தில் நாம் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்போ வந்து அதிகாலையிலே நம்ம வந்து தீபம் ஏற்றுறதுனால ஒரு சகோதரி வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா நேரத்திலே வந்து இப்போது 3:30 மணிக்கெலாம் நம்ம தீபம் ஏற்றுறோம், இல்லை 4 மணிக்கு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா டோரெல்லாம் திறந்து வைக்கணுமா, நம்ம வெளியில் போய் தீபம் ஏற்றணுமா, வெளியில் போய் வாசல்லாம் தெளிச்சிட்டு வந்து தான் நம்ம வந்து தீபம் ஏற்றணுமா அப்படியெல்லாம் கேட்டிருந்தீங்க. வெளியில் போகிறக்கு பயமாக இருக்குக்கா அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் கேட்ட கேள்வி உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து இப்போ நடந்துகிட்ருக்க சில விஷயங்களுக்கு முக்கியமான ஒரு கமெண்ட்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எப்போதுமே நம்மளுக்கு முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்மளுடைய சேஃப்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் கதவையே திறக்கவே வேண்டாம். நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து அந்த 1 hour வீட்டுக்குள்ளே தெய்வத்தை மட்டுமே நினச்சி வழிபாடு செய்யுங்க, அதுவே போதுமானது. ஏன்னா இப்போ நடந்துட்டுருக்க இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக மோசமான காலகட்டங்கள். இப்போ கோயம்புத்தூரில் நடந்த விஷயம் பார்த்துருப்பீங்க, திருச்சியில் நடந்த விஷயம் பார்த்துருப்பீங்க, இப்படி நிறைய விஷயம். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், அதாவது மீடியாவில் தெரிகிற விஷயங்களை நாம் வந்து கண்கூட பார்க்குறோம், தெரியாமல் எத்தனையெல்லாம் நடக்குதோ இல்லையா. அதனால் பெண்களுக்கு சேஃப்டிங்கிறதே இல்லாத காலங்களாக இந்த காலங்கள்லாம் மாறிடுச்சு. முதல்லாம் பார்த்தீங்கன்னா நானே 4 மணிக்கு எழுந்திரிச்சு வெளியில் போய் வாசல் தெளித்து கோலம் போட்டு விநாயகருக்கு முன்னாடி போட்டி கோலம் எல்லாம் வந்து தீபம் ஏற்றி கோலம் போட்டு தான் அப்போல்லாம் நான் வீடியோ கொடுத்துட்டு இருந்தேன். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் அது மாதிரி கொடுக்கறதில்ல. காரணம் என்ன அப்படின்னா பயம்தான் காரணம். ஏன்னா வெளியில் போனாவே நம்மளுக்கு சேஃப்டி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகள் வந்து இப்போல்லாம் வந்துருச்சு. அதனால நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேஃப்டி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ உள்ள காலங்கள்லாம் வந்து இந்த மாதிரி இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வெளியில் போவாங்க, தீபம் ஏற்றுவாங்க, வழிபாடு செய்வாங்க, அப்படியெல்லாம் இருந்த காலங்கள்லாம் இருக்குது. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத நேரத்தில் யாருமே வெளியே போகவே போகாதீங்க. இதை வந்து நம்மளுடைய வீடியோ மூலம் நான் பதிவு பண்ணணும் அப்படின்னு தான் நான் வந்து நினச்சேன். இதை பற்றி ஏற்கனவே நான் ஒரு பதிவு நான் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் ஒரு சகோதரி வந்து கேட்டதுனால நான் வந்து சொல்கிறேன். இப்போ நானுமே பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி உள்ள டோரோட ஜன்னல் மட்டும்தான் நான் திறந்து விடுவேன். கிச்சன் ஜன்னல்லாம் திறந்து விட்டுருவேன். ஹால்லாம் டோர்லாம் திறக்கவே மாட்டேன். அது மாதிரி பின்னாடி உள்ள டோரும் நான் வந்து திறக்க மாட்டேன். ஆள் நடமாட்டம் 5:30க்கு மேலே தான் டோர் திறந்து இப்போ நான் வந்து வெளியில் போக ஆரம்பிக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் கேட்ட அதே பதிவு தான். பயத்தினால தான் வந்து போகிறதில்ல. ஏன்னா வந்து நாம் வந்து ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு வீட்டுக்குள்ளே உள்ளவங்க நினப்பாங்க. நம்மளுக்கு என்ன வேணாலும் வந்து நடக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா சேஃப்டி ரொம்ப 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 முக்கியம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஆள் நடமாட்டம் இருந்தால் மட்டுமே நீங்கள் வெளியில் போய் உங்களுடைய வேலைகளை செய்யுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே என்னென்ன வேலைகள்லாம் செய்ய முடியுமோ அந்த வேலைகள் எல்லாமே செஞ்சுருங்க. சாமி கும்பிட்றது, தீபம் ஏற்றுறது, பூஜை பண்ணுறது, சாப்பாடு செய்கிறது, எல்லா வேலையுமே நம்ம அந்த டயத்துக்குள்ளே நம்ம வெளியில் போக அந்த 5:30க்கு மேலே தான் வெளியில் போகிறோம்னா அந்த டயத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே எல்லா வேலைகளுமே நாம் வந்து செய்யலாம். சரியா? செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் வெளியில் வாசல் தெளித்து கோலம் போடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ரொட்டீன் வேலையை நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிங்க. இப்போ வந்து சாஸ்திரம் பார்த்தீங்க அப்படின்னா வாசல் தெளித்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தீபம் ஏற்றணும், சாமி கும்பிடணும். அடுப்படியில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பு பற்ற வச்சு நம்ம சாப்பாடோ டீயோ காஃபியோ ஃபஸ்ட்டு நம்ம போடணும் அப்படிங்கிற அந்த நிலைப்பாடுகள் இருந்தாலுமே, ஆனால் பார்த்தீங்கன்னா நாம் வந்து வெளியே போகவே நம்மளுக்கு சேஃப்டி இல்லாத இந்த நிலமையில் நம்ம இதெல்லாம் செய்ய முடியலை அப்படின்னா ஓகே, கண்டிப்பாக அது வந்து தெய்வம் வந்து ஏற்றுக்கும். அது எந்த கடவுளாக இருந்தாலும் ஏற்றுப்பாங்க. முதல்ல நீங்கள் பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, யாருக்குமே இந்த காலத்தில் வந்து பாதுகாப்புங்கிறது கிடையவே கிடையாது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் கதவை திறந்து வச்சுட்டு உட்காந்து பூஜை பண்ணுறதோ இல்லை வந்து வெளியில் போய் பூஜை பண்ணுறதோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம். இதை ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 2 டேஸாக நடந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்க பார்க்க நம்மளுக்குள்ளே வந்து ஒரு பயம் வந்து உருவாகுது. யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து ஒரு பயம் வந்து நம்மளுக்கே வந்து உருவாகிட்டே தான் இருக்குது. இப்போ எங்கள் வீட்டுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல ஃப்ரீயாக வேலை செஞ்சிட்ருப்பேன். ஏன்னா ஃபேமிலி வந்து குடியிருந்தாங்க ஆப்போசிட்டில். அப்போ வந்து எனக்கு பயமே இருக்காது. ஏன்னா நம்ம வீட்டை சுற்றி கேமராவும் இருக்குது, அது வேறு விஷயம். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு ஃபேமிலி இருக்குங்கிறப்போ அன்னுமே நம்மளுக்கு ஒரு போன் பலமாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஒரு பயமே இல்லாமல் வேலை செய்வோம்ல. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க காலி பண்ணி போயிட்டாங்க. இப்போ பேச்சுலர் பசங்க தான் இருக்காங்க. நல்ல பசங்க தான். நம்ம வந்து அவங்களெல்லாம் எந்த குறையும் சொல்லவே கூடாது. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக இருக்காங்க. நம்மளுக்கு எந்த தொந்தரவும் பண்ணுறதில்ல, அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. ஆனால் இப்போ நடக்கிற இந்த விஷயங்களையெல்லாம் பார்க்கும்போது யாரை நம்புறது அப்படிங்கிற ஒரு பயம் வந்து நம்மளுக்குள்ளே வந்து உருவாகுது. நமக்குள்ளே கேள்வி கேட்டுக்குது, நம்ம அப்படி போய் பூஜை பண்ணாட்டி என்ன, அப்படி போய் அதிகாலையில் நேரத்தில் போய் ஆள் நடமாட்டமே இல்லாத அந்த அதிகாலை 4:30லேருந்து 5, 5:30லேருந்து 5:30 வரைக்கும் நம்ம போய் வாசல் கூட்டி தெளித்து கோலம் போடாட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே நம்ம வந்து கேள்வி கேட்டுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகிட்டே தான் இருக்குது. அதனால சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரையுமே நம்பாதீங்க. எங்கே போனாலும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சாமி கும்பிட்றதா இருந்தாலும் நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தே கதவை லாக் பண்ணிகிட்டே சாமி கும்பிடுங்க. இப்போ பாருங்கள், எனக்கு வந்து இப்போது 5:45 ஆயிடுச்சு. நான் தீபமெல்லாம் ஏற்றி கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காந்து அப்படியே தியானம் மாதிரி பண்ணினேன். அவ்வளோ ஒரு மைண்ட் ஃப்ரெஷ்ஷிங் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சுருக்கேன். அவ்வளோ நல்லா இருந்தது. தீபம் ஏற்றி முடிச்சுட்டு போய் அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு, சாப்பாட்டுக்கு அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு, மற்ற வேலைகளெல்லாம் வந்து குழம்புக்கு தேவையான காய்கள் எல்லாமே வெட்டி வச்சுட்டு தான் நான் வந்து வெளியிலேயே போனேன். இப்போ 5:45 6 மணியே ஆயிடுச்சு. நான் உள்ளே 5:50 ஆயிடுச்சு நான் வெளியில் போகும்போது. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தீபத்தை மலை ஏற்றிட்டு, ஏன்னா தீபம் எரிஞ்சிட்ருக்கையில நம்ம போய் வாசல் கூட்டி தெளிக்கக்கூடாது. அது வந்து சாஸ்திரத்துலேயே அப்படி தான் சொல்லுவாங்க. அதனால் நம்ம தீபத்தை மலை ஏற்றிட்டு எரிஞ்சிட்டே இருந்தாலும் அதை மலை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் வாசல்லாம் கூட்டி தெளிச்சிட்டு வந்து நீங்கள் எப்போதும் போல் பூஜை அறையில் தீபம் ஏற்றிக்கலாம். இப்படி நீங்கள் செய்யுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப சேஃப்டியும் கூட. இந்த ஒரு தகவலை நான் வந்து சொல்லணுன்னே நினச்சிட்டு இருந்தேன். பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு எல்லா விஷயங்களையும், நாம் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கேட்டதை விட கேட்காதையும் அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. அவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த அற்புதமான இந்த டயத்தில் நாம் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னா இது மாதிரி நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். நான் இப்படி தான் இப்பெல்லாம் செஞ்சிட்ருக்கிறேன். ஏன்னா காலங்கள் மாற மாற நம்மளையும் நாம் வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து பாரம்பரியமாக அந்த கலாச்சார முறைப்படி நாம் வந்து நிறைய விஷயங்கள் நாம் செய்யணும்னு நினச்சாலும் காலங்கள் மாறிடுச்சு. அந்த மாதிரி மோசமான காலமாக மோசமான சூழ்நிலைகள் எல்லாம் வந்து உருவாகுது. நிறைய விஷயங்கள் பார்க்குறோம், கேள்விப்படுறோம், படிக்கிறோம். இப்படி நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியாவில் வர்றதை பார்க்க பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே மாறி தான் போகுது. அதாவது வாசல் தெளித்து கோலம் போடக்கூடிய பெண்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதனாலே இந்த கலாச்சாரங்கள் எல்லாமே வந்து மாறிட்டு வருது. எல்லாருமே அதிகாலையில் எந்திரிக்கிறதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு எந்திரிக்கிறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம் இருந்தாலும் ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு காரணத்தினால தான் வெளியில் கூட ஒரு வாக் போக முடியல.
அதிகாலையில் எந்திரிச்சு நம்மளுடைய வேலைகளை நாம் மனநிறைவாக செய்ய முடியல. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து மாறிடுச்சு. இதுக்கு காலம்தான் வந்து பதில் சொல்லணும். ஆட்சி மாறணும், அதிகாரம் மாறணும், எல்லாருக்கும் நல்ல ஒரு சேஃப்டி கிடைக்கிற மாதிரி எல்லாரும் வந்து நல்லபடியாக எந்த ஒரு பயமுமே இல்லாத மாதிரி ஒரு சட்ட திட்டங்கள்லாம் மாறணும். அதுக்கு வந்து நாடும் நாட்டு மக்களும் வந்து ஒத்துழைக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். இன்னும் நிறைய நம்ம வந்து பேசலாம், ஒவ்வொரு விலாக்லேயும் நிறைய பேசுவோம். அதனால் பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சரி, வயசான அம்மாவாக இருந்தாலும் சரி, யாருக்குமே இந்த காலத்தில் பாதுகாப்பு இல்லை. இதில் வயசு வித்தியாசங்கிறதெல்லாம் எதுவும் இல்லை. அது ஒரு பெண், அவ்வளோதான். அது ஒரு போதைப் பொருளாக தான் பார்க்குறாங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சேஃப்டி முக்கியம். ரொம்ப பார்த்து பத்திரமா இருங்க. நம்ம வந்து கல்ச்சர் படி நம்ம வாழணும்னு நினச்சாலும் நாம் நம்மளுக்கு சேஃப்டியான அந்த டயத்தில் நாம் அது மாதிரி வாழ்ந்துக்கலாம். அதை தான் நான் சொல்ல வந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா பார்த்து பத்திரமா இருங்க. பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் நிறைய சொல்லி கொடுங்க. சேஃப்டி அவேர்னஸ் இதை பற்றியெல்லாம் சொல்லி கொடுங்க. அன்டைம்லாம் எங்கே வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லி கொடுங்க. இப்போ திருச்சியில் கோயம்புத்தூரில் நடந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு புரிகிற மாதிரி நிறைய விஷயங்களை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்க. கேட்கலைனாலும் சொல்கிறப்போ கண்டிப்பாக அவங்க கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்பாங்க. அப்படி நிறைய விஷயங்களை ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எல்லா குழந்தைகளுக்குமே சொல்லி கொடுங்க. எல்லாரும் பார்த்து பத்திரமா எங்கே போனாலும் சரி பார்த்து பத்திரமா இருக்க சொல்லுங்கள். எல்லாரையுமே வந்து நம்பணுங்கிற அவசியமும் கிடையாது இல்லையா? அதுக்காக நம்மளுடைய சேஃப்டியை நம்மளுடைய பாதுகாப்பை நாம தான் வந்து உறுதிப்படுத்திக்கணும், அது எங்கே போனாலும். அதனால ரொம்ப பத்திரமா வந்து போக வர சொல்லுங்கள். யாரு கூட இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸு கூட போனாலும் சரி, இல்லை ஃபேமிலி கூடவே இருந்தாலும் சரி, எல்லார் கூடவுமே ஒரு சேஃப்டி நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு அவங்க உணர்வுக்கு தோணுச்சு அப்படின்னா இருக்க சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா அவாய்ட் பண்ண சொல்லிடுங்க. இந்த பதிவு மூலம் நான் இதை தான் சொல்லணும்னு நினச்சேன். அதே போல் அந்த சிஸ்டருமே அந்த பதிவில் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. நான் இப்படி தான் பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் வந்து இப்போ கொஞ்ச காலமாக நான் இப்படி தான் செஞ்சிட்ருக்கிறேன். முதல்லாம் பார்த்தீங்கன்னா 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பூஜை பண்ண காலங்கள்லாம் உண்டு. போன வருஷம் மார்கழி மாதமெல்லாம் அவ்வளவு 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு கோலம் போட்டு தீபம் ஏற்றி அந்த மாதிரியெல்லாம் பூஜை பண்ணி உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் நான் வந்து கொடுத்த காலங்கள்லாம் இருக்குது. கண்டிப்பாக அதே மாதிரி சூழ்நிலைகள்லாம் மாறும்னு நாமளும் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் வேண்டிக்குவோம், எல்லா தெய்வங்கள்கிட்டையும் வேண்டிக்குவோம். எல்லாரும் வந்து எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பு கிடைக்கணும் மெயினாக, அதுதான் வந்து நான் சொல்ல வந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு வாசல் தெளித்து கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் பண்ண வந்துட்டேன். சாப்பாடு செஞ்சுட்டு முருங்கைக்காய் சாம்பார் அண்டு பீக்கங்காய் பொரியல், ரசம் இதுதான் வந்து காலையில் செஞ்சேன். செஞ்சுட்டு தம்பிக்கும் சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டீ வச்சு ஸ்ட்ராங்காக ஒரு டீ குடித்தேன். குடித்து முடிச்சுட்டு தான் நான் வந்து லைவ் போட்டேன். ஒரு மணி நேரம் 8:30ங்கிறப்போ லைவ் வந்துட்டேன் இல்லையா. லைவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 hour வந்து எல்லோரும் கூடவும் நான் வந்து பேசினேன். அது வரைக்கும் என்னோடய டைம் வந்து கரெக்டாக இருந்தது. காலையில் எந்திரிச்சு அந்த 4:15க்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சதுலேருந்து அப்படியே வந்து ரொட்டீனாக என்னோடய வேலைகளை செய்கிறப்போ எனக்கு கரெக்டான டைமாக வந்து இருந்தது. இப்படி தான் நான் வந்து அதிகாலையில் நான் செய்யக்கூடிய வேலைகளை இப்படி தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒவ்வொரு வேலைகளும் நம்ம பிளான் பண்ணி செய்கிறப்போ நம்மளுக்கு டைமும் சேவ் ஆகும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் சொன்ன விஷயங்கள், கருத்துக்கள் எதாக இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் தெரிஞ்சுக்கட்டும், எல்லாருமே பார்த்து பத்திரமா இருக்கட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.